ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Saregama Samayal. நம்ம இன்றைக்கி வாழைப்பழ போலி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் எனக்கு gothuma maavuல தாங்க பண்ணுறேன். அதனால் gothuma maavu எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஜீனி போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி தெளித்து தெளித்து மாவு சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு சைடு மூடி வச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் பாதாம், முந்திரி எல்லாமே எடுத்து இப்போ கிரேட் பண்ணிக்கிட்டேன். அரைச்சி இப்படி தனியாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு பெரிய வாழைப்பழங்க அதை எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சின்ன வாழைப்பழம் தான் இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த கிண்ண அளவில் தான் நான் வந்து rava எடுத்திருக்கேன். அதையும் ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி இந்த rava வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துடுங்க. நல்லா அந்த அந்த ரவாவோட வாசனை வந்து நமக்கு வரணும், வறுபட்ட வாசனை, அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட இப்போ நம்ம அந்த அரைச்ச வாழைப்பழத்தை வந்து சேர்த்துக்கிட்டோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த நட்ஸை உள்ளே போட்டுருங்க. அதோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இடையில இடையில நெய் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நமக்கு அடி தட்டுறதில்ல, அதனால் நெய் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நட்ஸையும் போட்டுட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விடணுங்க. அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நான் வந்து அந்த rava எடுத்த கிண்ணம் காட்டினாங்க, அதே அளவு தாங்க நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து சுகர் இன்னும் அதிகமாக வேணும், இனிப்பு வந்து நான் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க பூர்ணம். அந்த உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன் சப்பாத்தி மாவில். இப்போது நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறேன். உள்ளே அந்த இதை வச்சு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், திரட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ கல்லில் போட்டு எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து திரட்டி எடுங்கங்க. நெய் ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுங்கங்க. நல்லா வெந்துருச்சுன்னா உங்களோட போலி ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. நான் சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம சாப்பிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.